ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மல்லி வெரைட்டியில் ஒரு மல்லி பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு காம்படிஷன் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு என்னால் முடிஞ்ச விதைங்கள் ஒரு அஞ்சு பாக்கெட் அனுப்பலான் இருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பாக்கெட் இருக்கா மாதிரி ஒரு அஞ்சே பேர் தான் செலக்ட் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வாரம் முழுக்கவே மல்லி வெரைட்டிஸ் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறது உங்கள் மல்லி வெரைட்டி தனித்தனியாக என்ன தொட்டியில் எப்படி வளர்க்குறீங்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே இந்த வாரம் முழுக்க கொடுத்துட்ருக்கேன் இல்லையா. இதில் வந்து இப்போ நான் ரெகுலராக கொடுத்த மல்லி இல்லாமல் அடுத்த வர வீடியோ வந்து இன்னொரு மல்லியை பற்றி போட போகிறேன். அது என்ன மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்த உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணுறவங்கள அஞ்சு பேர் செலக்ட் பண்ணி கரெக்டான ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு நான் விதை சென்ட் பண்ணுறேன். யாருன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சின்ன விளையாட்டு மாதிரியே இருக்கும், கூடவே கிஃப்ட்டும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்க்குற மல்லி பார்த்தீங்கன்னா இருவாச்சி தாங்க. இருக்கிற மல்லியிலே வாசம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதை காட்டிலும் ராமேஸ்வரம் மல்லி கூடுதலாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். இந்த இருவாச்சியோட இலைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை விட ராமேஸ்வரம் மல்லி இலைகள் கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம நர்சரியில் கூட பார்த்து வாங்கிடலாம். இருவாச்சி நிறைய பேர் வாசம் இருக்காது அப்படின்றாங்க. ஒருவேளை நீங்கள் வச்சிருக்க மல்லி கண்டிப்பாக இருவாச்சியை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருவாச்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல வாசம் இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு பூ பூத்திருந்தா கூட அப்படி ஒரு மனம் வருங்க. நான் வந்து உங்கள் தோட்டத்தில் பூத்துட்டேன்ற மாதிரி காட்டி கொடுக்கும். அவ்வளோ நல்ல மனமாக இருக்கக்கூடிய மல்லி வெரைட்டியில் இதுவும் ஒன்று. கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். காம்பு நல்லா நீட்டமாக இருக்கும். இதழ்கள் வந்து நல்லா ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்காது, நல்லா ஊசி ஊசியாக இருக்கும். இதை ஊசி மல்லின்னு கூட சொல்லுவாங்க, இருவாச்சின்னு சொல்லலாம். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நர்சரியில் இந்த பூச்செடியை ரொம்ப ஈஸியாக பார்த்து வாங்கலாம். இலைங்களை வச்சும் வாங்கலாம். ஒரு வேளை மொட்டு இருக்குது அப்படின்னா அதை வச்சும் கூட நம்ம தாராளமாக பார்த்து வாங்கிடலாம். எப்படி கண்டுபிடிச்சி வாங்குறது, பேர் என்னன்னு பார்த்தோம். இதோடைய மண் கலவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பங்கு தான் கொக்கோபீட் போட்டிருக்கேன். கொக்கோபீட் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். செம்மண் கலந்துருக்கேன். தொழு உரம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா அடி உரமாக நான் தொழு உரம் மட்டும் தான் கொடுத்தேன். மல்லிப்பூ செடிக்குன்னு நான் ஸ்பெஷலாக கொடுக்கறது படிகாரம். எப்பொழுதுமே ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கொஞ்சமாக நுணுக்கி படிகாரம் போடுவேன். என்னை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பூக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு கை அளவுக்கு நீங்கள் தாராளமாக சீசன் வந்துருச்சு அப்படின்னா கூட பூ பறிச்சுட்டே இருக்கலாம். இந்த இருவாச்சி வந்து சீசனில் அதிகமாக பூக்கும், இல்லாத நேரத்தில் கொஞ்சம் கம்மியாக பூக்கும். ஆனால் தொடர்ந்து பூக்கக்கூடிய வெரைட்டியில் இந்த இருவாச்சியும் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கட்டுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் எடையடைய வச்சு கட்டினீங்கன்னா மலர்ந்ததுக்கப்புறம் நல்லா அடர்த்தியாக இருக்கா மாதிரி இருக்கும். இதுக்கு நான் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா டீ தூள். வேஸ்ட்டாக நம்ம டீ தூள் போட்டுட்டு வடிகட்டி நம்ம அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நியர்பை எங்கேயா டீ கடைகள் இருக்குது, அவங்கக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து காய வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சுகரும் சேர்க்க மாட்டாங்க, பாலும் சேர்க்க மாட்டாங்க. டீ தூள் மட்டும் வடிச்சிட்டு டீ போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற டீ தூளை நீங்கள் தாராளமாக எடுத்துட்டு கொஞ்சம் நிழலில் காய வச்சுட்டு இது மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுட்டு நம்ம செடிங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாவது கலவை உரங்கள் கொடுக்குறோம் இல்லையா, அதோடு சேர்த்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. நைட்ரஜன் சத்து கூடுதலாக இருக்குது டீ தூளை பொறுத்த வரைக்கும்.
அதனால் நம்ம கட் பண்ணி விட்டால் கூட துளிர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய டீ தூளை இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு வேளை எக்ஸ்பைரி ஆகிருக்கு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக குப்பையில் போடாமல் இந்த மாதிரி செடிங்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னுடைய மல்லி செடி நல்லா அடர்த்தியாக இல்லை, வெறும் ஒரே குச்சியாக இருக்குது அப்படின்னா அது நம்ம பண்ணுற தப்பு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு பூக்கிற கிளைய ஒன்றாவே ஸ்ட்ரைட்டாக விட்டுட்டீங்கன்னும் பொழுது அப்படி மட்டும் தான் பூக்கும். நல்லா பக்க கிளைகள் வரணும்னா கவாத்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். எல்லா விதமான மல்லிப்பூ செடிக்கும் நல்ல வெயில் படுற இடம் இருக்கணும். அதே மாதிரி தண்ணி ஓவராக இருக்கவே கூடாதுங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் இதே மாதிரி பூத்து குலுங்குவாங்க. அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.